வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றியை நோக்கிய எங்கள் பயணம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Economic Test ஏழுக்கான ஆன்சர் கீ தான். நம்ம எக்கனாமிக் தேர்வுக்கு கொடுத்த ஷெட்யூல் படி நேற்றே முடிஞ்சிருச்சு டெஸ்டெல்லாம். ஆனால் அதில் தேர்வு ஏழு மட்டும் பேலன்ஸ் இருந்துச்சு. இதை நடத்த முடியாமல் போனதால் இதை நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். தேர்வு ஏழுக்கான டாபிக் என்னென்னா சமூக பிரச்சனைகள் மற்றும் நிதி ஆயோக். நாளைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா யூனிட் ஆறுக்கான ஷெட்யூல் கொடுத்துருவேன். அதில் என்ன டேட் கொடுத்துருக்கனோ அதன்படி அந்த தேர்வு தொடர்ந்து நடக்கும். இடையில எந்த தேர்வையாவது என்னால் வைக்க முடியலன்னா கவலைப்படாதீங்க, அதை தேர்வோட இறுதியில் முடிச்சு கொடுத்துருவேன். ஷெட்யூல் படி கரெக்டாக தேர்வு போகும். முடியாத பட்சத்தில் தான் இந்த மாதிரி நடக்கும். தேர்வுக்கு புதுசாக வரீங்கன்னா கீழே டெலிகிராம் லிங்க் இருக்கும், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் தான் ஸ்டடி மெட்டீரியல், கொஷின் பேப்பர்லாம் அனுப்புவோம். தொடர்ந்து நம்ம போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து சேர நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். தமிழ்நாட்டில் உணவு பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த ஆண்டு கொண்டு வந்திருப்பாங்கன்னா ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரத்தி பதினாறில் தான். இதை எந்த நாளில் கொண்டு வந்திருப்பாங்கன்னா நவம்பர் ஒன்றில். அடுத்த ஆப்ஷன் பி பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதிமூணு. இது தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு, நேற்றே பார்த்துட்டோம். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள், ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் இந்தியாவின் மக்கள் தொகை அடர்த்தி எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் இந்தியாவோட மக்கள் தொகை அடர்த்தி எவ்வளோனா ஆப்ஷன் சி முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு. அதுவே ஆப்ஷன் டி பாருங்கள், ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து வந்து தமிழ்நாட்டோட மக்கள் தொகை அடர்த்தி. அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்கள், ஆயிரம் ஆண்களுக்கு ஆயிரத்தி எண்பத்தி நாலு என்ற அளவில் பெண்களை கொண்டு அதிக பாலின விகிதம் கொண்ட மாநிலம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆயிரம் ஆண்களுக்கு ஆயிரத்தி எண்பத்தி நாலு என்ற அளவில் எங்கே இருக்குன்னா ஆப்ஷன் ஏ கேரளாவில் தான். இதுவே மிக குறைந்த பாலின விகிதம் கொண்ட மாநிலம் எதுன்னு கேட்டால் ஹரியானா தான். இது ஆயிரத்துக்கு எட்நூற்றி எழுபத்தி ஏழு தான் இருக்கும். அதுவே ஆப்ஷன் சி பாருங்கள், நம்ம தமிழ்நாடு வந்து பாலின விகிதத்தில் மூணாவது இடத்துல இருக்கும். பாலின விகிதத்தில் முதல் மாநிலம் எதுனா ஆப்ஷன் ஏ தான். அடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்கள், இந்தியாவில் சராசரி அடர்த்தியை விட மக்கள் தொகை அடர்த்தி அதிகம் உள்ள மாநிலங்களை வரிசைப்படுத்துக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன ஆன்சர்னா ஆப்ஷன் சி. நேராக தான் கொடுத்துருக்குறேன், அப்படியே ஞாபகம் வச்சுக்கோங்க. கேரளா முதலிடத்திலும், ரெண்டாவது இடத்துல பீகாரும், மேற்கு வங்காளமும், அடுத்து உத்தரப்பிரதேசமும். இதெல்லாம் மக்கள் தொகை அடர்த்தியில் தேசிய சராசரியை விட அதிகமாக உள்ள மாநிலங்கள். இதுவே மிக குறைந்த மக்கள் தொகை அடர்த்தியை கொண்ட மாநிலம் எதுனா அருணாச்சல பிரதேசம்.
இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து அஞ்சாவது கொஸ்டின் பாருங்கள். நம் நாட்டின் கல்விக் கொள்கைகளையும் திட்டங்களையும் வகுத்து நடைமுறைப்படுத்தி வருவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதுன்னா ஆப்ஷன் டி மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சகம் தான். அடுத்து ஆறாவது கொஸ்டின் பாருங்க. வாழ்நாள் எதிர்பார்ப்பு என்பது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. வாழ்நாள் எதிர்பார்ப்புங்கிறது ஆப்ஷன் பி பிறப்பின் போது எதிர்பார்க்கப்படும் வாழ்நாள் அளவை குறிக்கிறது தான். அடுத்து ஏழு பாருங்க. இயற்கை வளங்களில் புதுப்பிக்க இயலாத வளங்களில் தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் தவறானது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி எதுவும் இல்லை தான். புதுப்பிக்க இயலாத வளங்களில் படிம எரிபொருட்கள், நிலக்கரி, பெட்ரோலியம், கனிமங்கள் இதில் எதுவுமே திரும்ப புதுப்பிக்க இயலாத வளங்கள் தான். அடுத்து எட்டாவது கொஸ்டின் பாருங்க. இந்தியா உலக வியாபாரத்தில் எத்தனை சதவீத பங்குடன் மைக்காத்தாள் உற்பத்தியில் முதலிடம் பிடிக்கிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மைக்காத்தாள் உற்பத்தியில் இந்தியா எத்தனை சதவீதத்தோட முதலிடத்தை பிடிக்குதுன்னா ஆப்ஷன் ஏ அறுபது சதவீதம். அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. இந்திய கல்வி முறை அடிப்படையில் எத்தனை நிலைகளை கொண்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எத்தனை நிலைனா ஆப்ஷன் சி ஆறு நிலைகளாக பிரிக்கப்பட்டிருக்கு. குழந்தை கல்வி, தொடக்க கல்வி, இடைநிலை கல்வி, மேல்நிலை கல்வி, இளம்நிலை கல்வி, முதுநிலை கல்வி அப்படின்னு ஆறு வகையாக பிரிக்கப்பட்டிருக்கு. அடுத்து பத்தாவது கொஸ்டின் பாருங்க. திட்டக்குழு என்பதற்கு மாற்றாக நிதி ஆயோக் என்னும் அமைப்பு எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த ஆண்டு நிதி ஆயோக் அமைக்கப்பட்டிருக்குன்னா ஆப்ஷன் டி ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான். எந்த டேட்லனா ஜனவரி ஒன்று. அடுத்து பதினொன்று பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு முதல் ஒவ்வொரு ஆண்டும் மனித மேம்பாட்டு அறிக்கையை பிரசுரம் செய்யும் அமைப்பு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த அமைப்புனா ஆப்ஷன் பி ஐக்கிய நாடுகள் முன்னேற்ற கூட்டமைப்பு. அடுத்து பன்னெண்டாவது கொஸ்டின் பாருங்க. இந்தியா கிராமங்களில் வாழ்கிறது என்றவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை யார் சொல்லியிருப்பான்னா ஆப்ஷன் சி காந்தியடிகள் தான். அடுத்து பதிமூணாவது கொஸ்டின் பாருங்க. ஜேசி குமரப்பாவை பச்சை காந்தி என்று அழைத்து சிறப்பித்த வரலாற்று ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப முக்கியமான கொஸ்டினுங்க, இதை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஜேசி குமரப்பாவை பச்சை காந்தி அப்படின்னு அழைத்தவர் யார்னா ஆப்ஷன் ஏ ராமச்சந்திர குஹா. அடுத்து பதினாலு பாருங்க. கீழ்கண்டவற்றுள் எது நீடித்த நிலையான வளர்ச்சியை மேற்பார்வையிடவும் ஒருங்கிணைக்கவும் செயல்படுத்தவும் செயல்படும் அமைப்பு அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த அமைப்புனா ஆப்ஷன் பி நிதி ஆயோக் தான். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. எப்போ தொடங்கினாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில். அடுத்து பதினஞ்சு பாருங்க. முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்கள் எந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தினார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்துல் கலாம் அவர்கள் எந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தியிருப்பார்னா ஆப்ஷன் ஏ புறா அப்படிங்கிற திட்டத்தை தான். அடுத்து பதினாறு பாருங்க.
சுய உதவி குழுக்கள் வங்கி இணைப்பு திட்டத்தில் சேர்க்கப்படுகிறார்கள், இது எப்போது ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த வருஷத்துலேருந்து சுய உதவி குழுக்கள் வங்கி இணைப்பு திட்டத்தில் சேர்க்கப்படுதுன்னா ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து தான். இந்த சுய உதவி குழுக்களை நபார்ட் வங்கி கணக்கெடுப்பின்படி கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி ரெண்டு மில்லியன் சுய உதவி குழுக்கள் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அடுத்து பதினேழு பாருங்க, தேசிய ஊரக நல அமைச்சகம் எப்போது ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. தேசிய ஊரக நல அமைச்சகம் எப்போ ஆரம்பிச்சிருப்பாங்கன்னா ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரத்தி அஞ்சில். எந்த டேட்டில் ஆரம்பிச்சிருப்பாங்கன்னா ஏப்ரல் பன்னெண்டு. அடுத்து பதினெட்டு பாருங்க, சென்னை பல்கலைக்கழகத்தின் முதல் பொருளாதார பேராசிரியர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சென்னை பல்கலைக்கழகத்தோட முதல் பொருளாதார பேராசிரியராக யார் இருந்திருப்பார்னா ஆப்ஷன் ஏ கில்பர்ட் ஸ்லேட்டர். அடுத்து பத்தொம்போது பாருங்க, எண்பது கோடி மக்கள் கிராமங்களில் வாழ்கின்றனர், அதில் எத்தனை பகுதி மக்கள் வறுமை கோட்டிற்கு கீழ் வசிக்கின்றனர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எண்பது கோடி மக்களில் எத்தனை மக்கள் வறுமை கோட்டிற்கும் கீழே வசிக்கிறாங்கன்னா ஆப்ஷன் பி இருபத்தி ரெண்டு கோடி மக்கள். இருபதாவது கொஸ்டின் பாருங்க, ஒரு புறம் கிராமங்கள் காலியாகவும் மறுபுறம் நகரங்கள் நெரிசலாகவும் உள்ளன, இதை இரட்டை நஞ்சாக்கல் என குறிப்பிட்டவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதை இரட்டை நஞ்சாக்கல் அப்படின்னு சொன்னவர் யாருன்னா ஆப்ஷன் பி சுமாசர் அவர்கள் தான். இருபத்தி ஒன்று பாருங்க, அரசமைப்பில் தரப்படாத நிறுவனம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் பி பாருங்க, இந்த நிதி ஆயோக் இருக்கு இல்லையா, அது வந்து அரசமைப்பில் கிடையாது, அதுக்கப்புறம் உருவாக்கப்பட்டது இது. அடுத்து இருபத்தி ரெண்டு பாருங்க, நிதி ஆயோக் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நிதி ஆயோக் என்பதற்கான பொருள் என்னன்னா இந்தியாவின் மாற்றத்திற்கான தேசிய குழு, ஆப்ஷன் ஏ. இருபத்தி மூணு பாருங்க, நிதி ஆயோக்கின் தலைவராக செயல்படுபவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நிதி ஆயோக்கோட தலைவராக எப்போதுமே யார் இருப்பார்னா ஆப்ஷன் சி பிரதமர் தான் இருப்பார். அடுத்து இருபத்தி நாலு பாருங்க, இந்த நிதி ஆயோக் சம்மந்தமான கொஸ்டின்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பார்த்து வச்சுக்கோங்க. நிதி ஆயோக்கின் முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. நிதி ஆயோக்கோட முக்கிய நோக்கம் என்னன்னா கூட்டுறவு கூட்டாட்சியை வளர்ப்பது, ஆப்ஷன் டி. அடுத்து இருபத்தி அஞ்சு பாருங்க, நிதி ஆயோக் அமைப்பினை கொண்டு வந்த பிரதமர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நிதி ஆயோக் அமைப்பினை கொண்டு வந்தவர் யார்னா ஆப்ஷன் டி, இப்போவும் பிரதமராக இருக்கிற நரேந்திர மோடி அவர்கள் தான். அடுத்து இருபத்தி ஆறு பாருங்க, இருபத்தி ஆறு பாருங்க, பொறுத்துக. திட்ட ஆணையம் அப்படிங்கிறத யார் கொண்டு வந்திருப்பார்னா நம்ம ஜவஹர்லால் நேரு அவர்கள் தான். அடுத்து நிதி ஆயோக், இது வந்து நரேந்திர மோடி.
அடுத்து பசுமை புரட்சி யாருன்னா எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள். அடுத்து வெண்மை புரட்சி அது யாருன்னா வர்கீஸ் குரியன். அப்போது நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ நாலு ஒன்று ரெண்டு மூணு. அடுத்து இருபத்தி ஏழாவது கொஷின் பாருங்கள். இருபத்தி ஏழு பாருங்கள். வறுமை ஒழிப்பு திட்டமான இருபது அம்ச திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த ஆண்டு தொடங்கப்பட்டிருக்குன்னா ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் தான். இதே ஆண்டில் தான் வட்டார ஊரக வங்கிகள் செயல்படுத்தப்பட்ட ஆண்டாகவும் இருக்கும். அடுத்து இருபத்தெட்டாவது கொஷின் பாருங்கள். பொறுத்துக்க தான் கொடுத்துருக்காங்க. திட்டங்கள் மற்றும் அது தொடங்கப்பட்ட ஆண்டை கொடுத்துருக்காங்க. ஒன்று பாருங்கள், ஊரக இளைஞர்களுக்கான சுய வேலைவாய்ப்பு பயிற்சி, இது எந்த வருஷம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது தான். அடுத்தது ரெண்டாயிரத்தி பத்தில் தான் பிரதான் மந்திரி ஆதார்ஸ் கிராம் சதக் யோஜனா அப்படிங்கிறத கொண்டு வரப்பட்டிருக்கும். அடுத்து வேலைக்கு உணவு திட்டம், அது எப்போன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் தான். அடுத்து பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் தான் ஊரக நிலமற்றோர் வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் கொண்டு வரப்பட்டிருக்கும். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் தான் ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் ஆரம்பிச்சிருப்பாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அதுக்காக தான் நேருக்கு நேராக கொடுத்துருக்குறேன், கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான திட்டங்கள். நமக்கான ஆன்சர் என்னென்னா ஆப்ஷன் சி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு தான். அடுத்து இருபத்தி ஒன்பது பாருங்கள். நடைமுறையில் உள்ள ஊதிய விகிதத்தில் தனிநபர் வேலை செய்ய விருப்பப்பட்டும் வேலை கிடைக்கப்பெறாத நிலைக்கு என்ன பெயர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி வேலையின்மை தான். அடுத்து முப்பது பாருங்க. ஜவஹர்லால் நேரு தேசிய நகர்ப்புற மறுசீரமைப்பு திட்டம் மற்றும் தேசிய ஊரக நலத்திட்டம் ஆகியவை தொடங்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த ஆண்டுனா ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி ஐந்து. இதே ரெண்டாயிரத்தி ஐந்தில் தான் பாரத் நிர்மான் யோஜனா அதுவும் கொண்டு வரப்பட்டிருக்கும். இதுவும் ரெண்டாயிரத்தி ஐந்து தான். அடுத்து முப்பத்தி ஒன்று பாருங்க. குறுநிதி கடன் வழங்குவதில் முன்னோடியாக விளங்குபவை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. குறுநிதி கடன் வழங்குவதில் முன்னோடியாக இருக்கிறது எதுனா ஆப்ஷன் பி அரசு சாராத நிறுவனங்கள். அடுத்து முப்பத்தி ரெண்டு பாருங்க. மகப்பேறு மற்றும் குழந்தை நலன் ஆகியவற்றுக்கு முக்கியத்துவம் வழங்கும் அமைப்பு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மகப்பேறு மற்றும் குழந்தை நலன் ஆகியவற்றுக்கு முக்கியத்துவம் அளிக்கிற அமைப்பு எதுனா ஆப்ஷன் டி தேசிய ஊரக நல அமைப்பு தான். அடுத்து முப்பத்தி மூணு பாருங்க.
ஊரகப் பகுதிகளில் உள்ள தாழ்த்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியினர் இடையே வறுமை மிகுந்து காணப்படுகிறது. ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் இப்பிரிவினரில் எத்தனை சதவீதம் பேர் ஊரக வறுமையில் இருந்தன அப்படின்னு கேட்டிருக்காங்க. எத்தனை சதவீதம் பேர்னா கிட்டத்தட்ட ஆப்ஷன் ஏ எண்பது சதவீதம் பேர் வறுமையில் இருந்திருக்கிறாங்க. அடுத்து பாருங்க, எதனை முன்னேற்றுவதன் மூலம் இடம்பெயர்தல் மற்றும் குடிபெயர்ச்சி ஆகியவற்றை தடுக்கலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதை முன்னேற்றினா இடம்பெயர்தல் மற்றும் குடிபெயர்ச்சி ஆகியவற்றை தடுக்கலாம்னா ஆப்ஷன் சி கிராமங்களை முன்னேற்றினாதான். அடுத்து முப்பத்தி அஞ்சு பாருங்க, குறு சிறு மற்றும் நடுத்தர நிறுவனங்களின் வளர்ச்சி சட்டம் டேஷின் படி சிறுதொழில் நிறுவனங்கள் வகைப்படுத்தப்படுகின்றன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எந்த சட்டத்தின்படி சிறுதொழில் நிறுவனங்கள் வகைப்படுத்தப்படுதுன்னா ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரத்தி ஆறு சட்டத்தின்படி தான். அடுத்து முப்பத்தி ஆறு பாருங்கள், பள்ளி கல்வி தர குறியீட்டை அறிமுகப்படுத்திய அமைப்பு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த அமைப்புனா ஆப்ஷன் பி நிதி ஆயோக். இதில் முப்பத்தி அஞ்சு டு நாற்பது வரைக்கும் ப்ரீவியஸ் கொஷின் நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து முப்பத்தி ஏழு பாருங்கள், சர்வோதயா திட்டம் இவரால் உருவாக்கப்பட்டது, யார் அவர் அப்படின்னு கேட்குறாங்க. சர்வோதயா திட்டம் யாரால் உருவாக்கப்பட்டிருக்குன்னா ஆப்ஷன் டி ஜெயபிரகாஷ் நாராயணன். எந்த வருடம் தொடங்கப்பட்டிருக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில். அடுத்து முப்பத்தி எட்டு பாருங்கள், தவிர்க்க இயலாத நிலை அல்லது கட்டாயமாகும் திட்டமிடுதல் இவ்வாறும் அழைக்கப்படலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தவிர்க்க இயலாத நிலை அல்லது கட்டாயமாகும் திட்டமிடல் எப்படி அழைக்கப்படுகிறதுனா ஆப்ஷன் சி இலக்கு திட்டமிடல் அப்படின்னு அழைக்கப்படுது. அடுத்து முப்பத்தி ஒன்பது பாருங்க, மக்கள் பங்கேற்பு சார்ந்த திட்டமிடல் எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மக்கள் பங்கேற்பு சார்ந்த திட்டமிடல் எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் முன்னிலைப்படுத்தியிருப்பாங்கன்னா ஆப்ஷன் ஏ ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம் தான். இந்த ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டத்தோட இலக்கு எவ்வளவுனா செவன் பாயிண்ட் ஒன்று வச்சுருப்பாங்க. ஆனால் அது அடைந்த இலக்கு எவ்வளவுனா சிக்ஸ் பாயிண்ட் எயிட்டு. அடுத்து நாற்பதாவது கொஸ்டின் பாருங்கள், நிதி ஆயோக்கின் முதல் துணைத் தலைவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான ஆன்சரை நீங்கள் தான் சொல்லணும், கமெண்டில் சொல்லிவிடுங்க. நானும் சரியான ஆன்சரை கமெண்டில் பின் பண்ணி வைக்கிறேன். அவ்வளோதான் நண்பர்களே. அடுத்து யூனிட் சிக்ஸோட தேர்வு ஒன்றில் சந்திப்போம்.